வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. Interesting psychological facts on human behaviour, especially on love and relationship. அதாவது மனிதர்களை பற்றிய சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகள், குறிப்பாக காதல் மற்றும் உறவுகளில். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட டே டு டே லைஃப்க்கு தேவையான லைஃப் ஸ்கில்ஸ் தொடர்பான வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும் தான் அந்த சேனலில் வரும். ஸோ உங்களோட லைஃப்பை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சோஷியல் கம்பேரிசன் சிண்ட்ரோம் என்று சொல்லப்படும் மற்றவர்களுடன் எப்பொழுதும் எல்லா விதங்களிலும் தன்னை ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கும் ஒரு விதமான மனநிலை மற்றும் சிந்தனை குறைபாடு ஆண்களை விட பல மடங்கு மிகவும் அதிகமாக பெண்களிடம் காணப்படுகிறது என்று உளவியல் ஆராய்ச்சிகளும் கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. இந்த ஃபுல் வீடியோட லிங்க் அந்த ஷார்ட்ஸ்ல கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.